ஈஷால வந்துட்டு இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் வந்து நேற்று அமெரிக்கால இந்த ஜகி வாசுதேவ Tennessee Bureau of Investigation, that is TBI சொல்ற ஒரு இன்வெஸ்டிகேட்டர், that is எப்படி இங்க சிபிஐ மாதிரி அங்க டிபிஐ, அந்த ஸ்டேட் வந்து டென்னசி. இப்போ வந்து அந்த ஜகி வாசுதேவோட ஆசிரமம் வந்து டென்னசியில இருக்குது. 27,000 ஏக்கர் அந்த ஆள் அங்க வச்சிட்டு இருக்கான். அங்க லோக்கல்ல வந்து ஒரு இந்தியன் கேர்ள், that is நீதான்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி அவங்கள வந்து ரேப் பண்ணான், that is Jaggi பர்சனலா அந்த அம்மாவை ரேப் பண்ணான். அதுக்கப்புறம் அவரோட டாக்டர், அந்த அம்மாவோட டாக்டர் 8 வயசுல இருந்து அந்த ஈஷா ஸ்கூல்ல படிச்சு அங்கிருந்து அந்த பிடி மாஸ்டர் அந்த பிள்ளைய ஒரு 4-5 வருஷத்துக்கு ரேப் பண்ணி இருந்தா அந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. பட் தமிழ்நாடு போலீஸ் அது ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. ஆனா இப்போ வந்து அமெரிக்கால வந்து அந்த டென்னசி ஸ்டேட்டோட பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் நேத்து ஈஷா ஜகி வாசுதேவ 6 மணி நேரம் வந்து இன்டரோகேட் பண்ணிருக்காங்க, கேள்விகள் கேட்டிருக்காங்க, என்கொயரி பண்ணிருக்காங்க.